சுத்தம் பண்ணணும், குடி இல்லைங்க.
வணக்கம் நண்பர்களே, இது Mayiladuthurai Jothi real estate agent. Cell number nine four double eight nine two five three five seven. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த வீடு விற்பனைக்கு இருக்குங்க. இந்த வீட்டோட டீட்டெயில் சொல்கிறேன். சுமார் ஏழாயிரத்தி ஐநூறு சதுரடியில் தெற்கு பார்த்து கட்டப்பட்ட இந்த வீடுங்க. சுமார் இரண்டு ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட வீடு. வீட்டில் குடியிருக்காங்க. அவங்க பர்மிஷனோட எடுக்கப்பட்ட காணொலி இது. இது ஒரு ஃபஸ்ட் ரூம், மிகப்பெரிய ஹால். ஏழாயிரத்தி ஐநூறு சதுரடி இடத்துல சுமார் ஆயிரம் சதுரடி கார் பார்க்கிங்கோட கூடிய இந்த வீடு. அழகான ஒரு பூஜை ரூம், தெற்கு பார்த்த வீடு, கார் பார்க்கிங் இருக்குது. Two B H K, one with attach bathroom, guest toilet வெளியில் இருக்குது. வீட்டில் குடியிருக்காங்க. அவங்க பர்மிஷனோட எடுக்கப்பட்ட காணொலி. One with Indian toilet, one with western toilet. இது அட்டாச் பாத்ரூம். அழகான ஒரு வீடு. இது கிச்சன். லோ ரூஃப் போட்டு திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு உண்டான எல்லா ஏற்பாடும் இருக்குது. சுமார் நூறு அடி சது நூறு அடி ஆழத்தில் சப்மெர்சிபிள் மோட்டார் போட்டு சுத்தமான குடிநீர் வருதுங்க. இதுதான் நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த இடம். இது ஒரு இந்தியன் டாய்லெட். இந்தியன் டாய்லெட் வெளியில் தான் இருக்குது. நூறு அடியிலே போர் போட்டிருக்காங்க. பல விதமான மரங்கள் இருக்குது. பப்பாளி, கொய்யா மரம், பெ மிகப்பெரிய கொய்யா மரம் இருக்குது. நல்ல ஒரு காய்ப்பில் இருக்குது. பார்த்துட்டு வரலாம். நல்லா ஒரு காய் காய்ப்பில் உள்ள ஒரு மரங்க. தென்னை மரம், வாழை மரம் எல்லாமே இருக்குது. சுமார் நூறு அடி போரு சப்மர்சிபிள். இதான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த வீடு உடனடியாக விற்பனைக்கு இருக்குங்க. விலை நாற்பத்தி அஞ்சு லட்சம் தான் சொல்கிறாங்க. விலை நாற்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. இந்த இடம் எங்கே இருக்குன்னு சொன்னால் மயிலாடுதுறை டு செம்பனார் கோயில் போகிற வழி, கொஞ்சம் தூரத்தில் செம்பனார் கோயிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரமாக தெற்கு பக்கமாக இருக்குது. விருப்பமுள்ளவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். இது Mayiladuthurai Jothi real estate agent. Cell number nine four double eight nine two five three five seven. Thank you.